காதல் காட்சியில் நடித்த ஜூலி. ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது உலக தமிழர்களிடையே நன்கு அறியப்பட்டவர் ஜூலியானா என்ற ஜூலி. இப்போ கமல்ஹாசன் தொகுத்து வழங்குற Bigg boss நிகழ்ச்சியின் மூலமா இன்னும் பரிச்சயமாகி வந்துட்டு இருக்காங்க. நிகழ்ச்சியில கலந்து கொண்ட முதல் நாளே ஸ்ரீயோடு என்னை கட்டி பிடிக்க ஆள் இல்ல, என்னை விட்டு போயிடாத அப்படிலாம் பேசி சர்ச்சையில அடிபட்டாங்க. இதுக்கு ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் பலர் தொடர்ந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு வர நிலையில இப்போ இன்னும் ஒரு சர்ச்சையில மாட்டிருக்காங்க. சினிமாவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெண். நான் ஒரு செவிலியர். கேமராக்கு முன்னாடி இதுவரை நான் முகம் காட்டியதே இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா அது முழுக்க முழுக்க பொய்ன்னு இப்பதான் தெரிய வந்திருக்கு. எஸ், 2015ஆம் ஆண்டுல ஜூலி ஒரு குறும்படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த படத்தினுடைய பெயர் கூட பாண்டிச்சேரி ஆல்பம். அந்த ஆல்பத்துல ஒரு தலை காதல் பத்திய ஒரு பாடல் ஒண்ணுத்துல கதாநாயகனோடு கட்டி பிடிச்சு ஆடியிருக்காங்க. இந்த பாட்டை பார்த்த எல்லாருமே இப்போ தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த சமயத்துல நீங்க இந்த Bigg boss நிகழ்ச்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்களே பார்க்கலாம். இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.